சின்ன மாமா பெரிய மாமா
மாட்டிக்கினா வம்பு தாமா.
நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஸ்டார்ட் பண்ணு. ஐயோ 5 கிலோ அரிசி 2 கிலோ ஆப்பிள் ஒரு 6 லிட்டர் டப்பா கொடுத்து பண்ண வேண்டிய வேலை ஒரே ஓத்தில முடிச்சிட்ட பத்தியா? கடவுளே ஆண்டவா.
ஏ மாமா சரி சரி அது ஆய் ஆ பீ வந்துடும் பொழுது.
அது வேணாம், அது ஆய்
சிஷ்யா
என் பட்டுடி என் கட்டுடி ஆத்தால விட்டு எங்கடா போற? என்ன
மணப்பாறை மாடு கட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டே உழுது போட்டு சின்ன கண்ணு தலைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு. ஐயோ ஐயோ என்ன இது? என்ன உன் ஜவுத்துக்குற சௌகரியமா எடுத்து காலை போட்டுக்கிறா?
எங்காலும் நான் போடுறேன்.
உன் காலு நீ எடுத்து போட்டு சொன்னாங்களா உன்னா? பைத்தியங்களை மாத்திக்கிறடா கடவுளே.
மாட்டேடா கடவுளே, நீ தான் பைத்தியம், நீ தான் பைத்தியம், நான் தான் பைத்தியம்.
நீ தான் பைத்தியம், நீ தான் பைத்தியம், நான் தான் பைத்தியம். எழுத்து எல்லாம்
எல்லாம்
சூதுவாது தெரியாத சூரிய நாராயணா, கிரகணெல்லாம் மாறி போய்க்குதாடா, கிரகணெல்லாம் மாறி போய்க்குதே ஆண்டவா. மூக்கல விரல விட்டு நோண்டவா.
நான் பண்ற மாதிரி பண்ணும், இல்ல அடிச்சு போடுவேன்.
நீ பண்ற மாதிரி நீ பண்ணு. ம் என்னது?
அது வேற ஆய் ஆய் நல்லா இல்லை.
அது ஆயி ஏன் காலாட்டுறா?
வேற என்ன எங்கால் நாட்டுவேன்.
ஐயோ வேற
வேற மாதிரி.
ஐயோ ஐயோ நல்லா பெரிய போலாடுற மாதிரி மெல்லாந்துட்டு.
நானா பைத்தியம், பேத்திக்கார பேத்திக்கார என்ன போய் பேத்தின்றான்.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். கடவுளே ஆண்டவா,
நீ தான் பைத்தியம், நீ தான் பைத்தியம், பேத்திக்கார பையன், பேத்திக்கார பையன், பைத்தியம், பேத்திக்காரன் போய் பேத்திக்கார பேத்திக்கார பையன், பேத்திக்கார பையன், பேத்திக்கார பையன். ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ பேத்திக்கார அம்மா, டேய் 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 பேத்திக்காரன் பேத்திக்காரன் ஏத்துக்கிறேன் ஏத்துக்கிறேன். ஐயோ ஐயோ அம்மா, பேத்திக்கார அம்மா, பேத்திக்கார பையன் வந்துக்கிறான். நம்மளுக்கு ஒரு போட்டோ எடுத்துக்கோ, போட்டோ எடுத்து
கடவுளே ஆண்டவா.
ஏய் தூக்கண்ணில் போய் எங்கன்னா யாரா பயந்துக்கிட்டு வேப்பல கப்பல் அடிக்க போறாங்க. ஐயோ கடவாயிலே கடவாயிலே என்ன போய் என்ன
மாமா ஏந்திரு மாமா வா புள்ள கொடு வா. அடிச்சு போடுவேன் நானு.
என்ன தலையெழுத்து
பேய்தியார் பையன்
காலி வாட்டர் can எடுத்து அடிக்கிறதோ ஸ்டாண்ட்ல நிற்கிற செல்போன் எடுத்து அடிக்கிறதானே.
அடிச்சு போடுவேன்.
ஐயோ அண்ணவா
வாங்க வா, நான் வரணும்.
என்ன மன ஏன் சூத்து அடிக்கிறா ஐயா?
வேற எங்க? இப்ப நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் டீச்சரு.
என்னதா?
டீச்சரு.
சரி டீச்சரு.
நீ யார் தெரியுமா?
யாரு?
டுடு டுடு.
துட்டுன்ட்டு. சரி துட்டுன்ட்டு.
கை கட்டு.
ம் சொல்றேன்.
நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும்.
ம்
God bless mummy.
God bless mummy.
God bless daddy.
God bless daddy.
God bless teacher.
God bless teacher.
Help me always make them happy. துணி ஒண்ணு சொல்லிட்டு போறது. பேசுக்கோ பேசு.
ஆ ஆ ஆ ஆ ஐயா மறுபடியும் அடிக்காத.
அது வேணாம், அது ஆயு
ஆ ஐயா ஐயா ஆ சரி.
ஸ்டைலா வேற மாதிரி.
ம் ஆ
I know your face.
I know a face.
A lovely face.
A lovely face.
As Bulla beauty.
As Balla beauty.
As a face.
Confirm இங்க யார் மென்டல்னு தெரியல, எல்லாம் மென்டலா இருக்கிறாங்க. ஐயோ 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 ஐயோ. நான் என்ன கடையில் விற்கிற பொருள் வாங்கி சரங்காட்டியா குட்டி வச்சுக்கிறேன் நானு? ஆ சரமா குட்டி வச்சுக்கிறேன் நானு?
ஜட்டி போடல.
நான் போகிறது கிடையாது.
ஐயா ஐயா எனக்கு புள்ள வேணாம்.
ஆ உள்ள போகணும் தரேன் இரு. சிஷ்யா ஏய் பூவே எங்க போறா?
என்ன
எங்க போறா?
பாத்ரூம் போலான்னு
பாத்ரூம் அந்த பக்கம் பின்னாடி இப்படி போவாரா?
வயிறு காலுக்கு ஆ
ஏய் ஏய் வாடாங்க. பசி எடுக்கணும் என்ன கேள்வி நான் சொல்றேன். அதுக்கு போய் பாத்ரூம் போய் அங்கே இருக்க சொன்ன போறா. வா
ரெண்டா ரேட்டு நான் துண்ண போறேன்.
சரி ஏன் போற வா.
நான் பசி அடின்னு சொன்னேன் உங்கள்கிட்ட.
சரி வா வா.
என்னத்துக்கு போறேன்னு கூட கூட வந்து என்ன?
கார் எல்லாம் கூட மாட்டேன் வாடா. அது ஒன்றும் இல்லைடா சிஷ்யா வா.
ஆ
அதாவது அன்னிக்காரி மசாலா கஞ்சி எடுத்தாந்த குண்டான்ல.
ஆ ஆ கஞ்சி கஞ்சி கஞ்சி
ஐயோ கஞ்சி இல்லடா கஞ்சி. 3 கிளாஸ் தான் சாப்பிட்டான்.
நீ சாப்பிட்ட என்ன சொல்றா?
செம ருசி. அது கூட கடாரங்க ஊறுகாய் வச்சுக்கிற பாரு.
ஆ
ஐயோ ஐயோ என்னத்துக்கு பிரியாணிலாம்.
ஐயா என்ன
அந்த மசாலா கஞ்சி 2 டம்ளர் சாப்பிட்டா போதும்.
ஐயோ சொல்லும் போது நாக்கு ஊத்து.
ஆமா அந்த 2 வா குடிக்கும் போது ஒரு கடாரங்க ஒரு கட்டு அது கட்சின்னு குடிக்கணும்.
சரி சரி.
ஆ அதாவது இந்த அன்னிக்காரி எங்க போய்க்கிறது இல்ல, அது உள்ள போரு.
ஆ ஆ
நான் அங்க போ தெரியல. அந்த போய் அண்ணிய போய் கேளு.
ஆ
எங்க கூட போய் அந்த மாதிரி
அண்ணியா மசாலா கஞ்சி கடாரங்க ஊற வச்சு.
மேங்க.
1 2 3 4 5.
விட்டுரு மாமா, எங்க அப்பனை அதால ஒரே புள்ளமா நானு.
எங்க அப்பனை காலத்துல ஒரே புள்ள நானு. நான் பண்ற மாதிரியே பண்ணும்.
நீ பண்ற பையா என்ன பண்ண போற?
ஆமா, நான் பண்ற மாதிரியே பண்றியா?
ஆ பண்ணு. ஆ குசு வந்து
ஐயா,
சரி சரி. ஏ மாமா சரி சரி.
அது வேணாம், அது ஆய்.
அது ஆய். ஆ ஆ பீ வந்துற பொழுது.
சிஷ்யா கெடாரங்க ஊருகா,
ஏய் கௌரியா கம்மிரா குடுக்குறா நல்லா கட்டுறங்க. ஐயோ சி இது என்னடா அது அலங்கோலம். ஏந்திரி அது ஆய்.
அது வேணாம், அது ஆய்.
ஏய் ஏய் இப்ப என்ன பண்ண? ஐயோ
பேசு பேசு பேசு.
ஐயோ எங்கனா ஏரியா போயிருப்பா அப்படி எங்கனா
கெடாரங்க ஊருகா,
அடிச்சு கம்முன்னு கடாரங்க கடாரங்க. பாய் ஐயோ மெயின் பாயிண்ட் ஏய் ஏய் நெத்திக்கிற ஐயோ என்ன ஜிபி போடணுமா? கடவுளே காளி மாத்தாயே. ஏய் முடியல முடியல வந்தா கம்முனு தேவடியா கிட்ட மாட்டிக்கிட்டு சே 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 போற போற கொக்கி போடுறதுல.
கெடா
ஏய் இது வர வெளி தெரியும் கம்முனு.
என்னடா வெளியே அப்பப்ப
ஏன் இருறியா? ஜிப்பி போறதில்ல. போட்டு பெல்ட் போட்டுக்கோ. ஆ போ சூப்பர்.
போடுங்க. நல்லா கண்ணே, சூப்பரா கண்ணே.
ஆ போட்டு கம்மியாகிற சூப்பர்.
மாமா புள்ள குடு மாமா, புள்ள குடு மாமா.
என்ன அதா ஏன்டியா ஒண்ணு என் மொண்டாட்டியோ புள்ள கூட கலக்கிற, என்ன வந்து புள்ள கொடு புள்ள கொடுன்ற.
குடிச்சு விட்டு குடிச்சு விட்டு காடு மாமா தானே படுத்துக்க புள்ள பிறக்கும்.
ஆ படுகிற பார்த்து நீ.
எனக்கு அல்லாத புள்ள கொடுக்கணும்
ஏய் ஒருத்த புள்ள கொடுக்குற மிச்சின் அடி வச்சுக்கிறேன் நானா? அதுங்க சும்மா புள்ள கொடு புள்ள கொடுன்ற. போ என் குருநாதன் போ.
மாமா.
கீழே வேணாம் அப்படின்னு சின்ன மாமா பெரிய மாமா
ம் ஆ
மாட்டிக்கினா வம்பு தாமா.
மாமா மாமா எனக்கு காசு வேணும், காசு வேணும்.
ஆ ஓ என்னதா என்ன ரொம்ப பிடிச்ச வேலையாப்பா.
நான் போய் செஞ்சில் டீ பிஸ்கட்லாம் வாங்கி சாப்பிட்டு வருவேன்.
பி பிஸ்கட்டா என்ன ஜட்டி நான் போட்டாந்துக்கிறான், ஆனா பாக்கெட் இல்லை ஜட்டி.
சிஷா சிஷா காசு வச்சுக்கிறா? ஆ இல்லைன்னா மட்டும் கத்த கத்தி வச்சிருப்ப நீ.
ஓ என்ன நினைக்கிற வந்து பாரு பேக்கில் எவ்வளோ வேணும் உனக்கு?
பசுமாவது ஏமாத்தி 1000 ரூபாய் கேட்டேன்.
ஏய் கம்மியா சைலண்ட்.
காலையில தான் இருக்குது. போ உனக்கு, போ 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 போ.
மாமா காசு வேணும்.
ஆ காசு தானே?
ஆமா, நான் tea tea biscuit biscuit chocolate chocolate ice ice எல்லாம் சாப்பிடுவேன்.
ம் biscuit biscuit. ஆ ice அதானே இந்த உட்காந்து தலை சொல்லிக்கிறான் பாரு, அவங்க எழுக்குது பாரு நிறைய காசு.
ஆமா, பிச்சைக்கார பையன், பிச்சைக்கார பையன் 5 பைசா கொடுக்க மாட்டான்.
இப்ப தெரியுமா உனக்கு?
தர்ம பிரபு தர்ம பிரபு அவன் கொடுப்பான் பாரு, போமா.
ஆ வேணாம், நீ கொடுப்பா.
இப்ப என் கையில கேட்ட எப்படி உக்காந்துக்கிற மக்கள் இருப்பாங்க. தனவது நிரும்பியம்மா காசு வாங்கி என்ன பண்ண போறா?
நான் என் பிள்ளைக்கு கொடுப்பேன், என் பிள்ளைக்கு டீ பிஸ்கட்லாம் வாங்கி கொடுப்பேன். என் புள்ள போச்சு, என் பிள்ளைய காணுமே, நான் பெத்த பிள்ளைய காணுமே.
அட ஆண்டவா, இதுவும் உன்னுடைய திருவிளையாடல் தானா? நல்லா இருக்கிற புத்தி நம்மளுக்கு நல்லா இருக்கும் போதே நம்ம 1008 சோதனைக்கா பாடுபட்டு பிறரை கெடுத்து வாழற வாழ்க்கை மனுஷன் வாழ்க்கையா போச்சு. பாவம் பெத்த தாய் தகப்பன் இருந்தாங்களா இல்லையா, கூட பிறந்த அண்ணன் தம்பி இருக்காங்களா இல்லையா, கல்யாணம் ஆச்சா இல்லையா, இந்த பைத்தியத்திலையும் இப்படி புத்தி பேதலிச்சு போய் குழந்தை மேல இவ்வளவு பாசம் இருக்குது. உன்னை பெத்தெடுத்த தாய் தகப்பன் இருந்திருந்தா இந்த நிலைமைக்கு நீ ஆளாயிருப்பா. எந்த ஊரு, எங்க பிறந்த, என்ன ஏது ஒரு சமாச்சாரமும் தெரியலையே. உன்னை பெத்தெடுக்கும் போது உன் தாய் படாத பாடாயுது. ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்து ஆணும் யாரா இருந்தாலும் தன் மனைவிக்கு போய் பொதுவாகவே மீசை வச்சுட்டு ஆம்பளை வெள்ளை சட்டை வெள்ளை வச்சு போட்டு குடும்ப நடத்துகிறோம் ஆம்பளை ஒத்துக்க முடியாது. ஆனால் காரணம் கேட்டினா கட்டின பொண்டாட்டிக்கு குழந்தை கொடுக்குறவங்க ஆம்பளை கிடையாது. கட்டின பொண்டாட்டியை கடைசி வரல குழந்தை மாதிரி வச்சு காப்பாத்துறான் பாரு, அவன் தான் முழுசான உண்மையான ஆம்பளை சொல்லுவாங்க. ஒரு கணவனை மனைவி ஒன்று சேர்ந்தாக்கா எல்லாருக்கும் தெரியும் குழந்தை பிறக்கிறது 10 மாசம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 10 மாசம் ஒரு தாயானவள் என்ன படாத வேலை படுறா தெரியுமா? ஆம்பளை யாரா இருந்தாலும் ஆறுதல் மட்டும் தான் சொல்லுவாங்க, நான் பாத்துருவேன், அந்த வலியை வேதனை நம்ம வாங்கிக்க முடியுமான்னு நான் சொல்லுங்க பார்ப்போம். அது இறைவன் பெண்களுக்கே கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் சொல்லுவாங்க. 1ஆம் மாதம் முதிரமது நின்று, 2ஆம் மாதம் இதுவென தெரிந்து, 3ஆம் மாதம் முகமது வெளுத்து, 4ஆம் மாதம் வாஞ்சித்தனை எடுத்து, 5ஆம் மாதம் மாங்காய் மசக்கை உண்டு, 6ஆம் மாதம் தனக்கெனவே ஆறுதல் கூறி, 7ஆம் மாதம் இடையது தளர்ந்து, 8ஆம் மாதம் நடக்கின்ற நடையது உணர்ந்து, 9ஆம் மாதம் ஒரு சில பேரிடத்தில் சொல்லி அழுது, 10ஆம் மாதம் பார்ப்பதற்கெல்லாம் அழுது அழுது பெற்ற பிள்ளை திரு வாயினால் அம்மா என்ற ஒற்ற வார்த்தை காதல் கேட்பதற்காக பிரசவ வேதனை மரண படுக்கை சொல்லுவாங்க. அந்த பிரசவ வேதனையில் அம்மா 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 என்று 1000 முறை கதறி கதறி அழுது நம்ம பெற்றெடுக்கணும். அந்த பெத்த தாய் தானே நம்மளுக்கு உண்மையான முத தெய்வம். அதுக்கப்புறம் தானே மற்ற தெய்வம்லாம். அப்படியாப்பட்ட பிள்ளையை பெற்று எங்க ஊட்டியோ என்னாச்சோ ஏதாச்சோ, அம்மா குழந்தை நீ அழாதே அம்மா அழாத, எனக்குன்னு சொந்தம் சொல்லிக்கிறது யாரும் கிடையாது. பாவம் புத்தி பேதலிச்சு போய் என்ன ஊரு ஏது ஊரு உனக்கு தெரியாது. ஆகையினால இன்னிலிருந்து நான் உனக்கு அப்பா, நீ எனக்கு பொண்ணு.
அப்பா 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 அப்பா, நீ எனக்கு அப்பா தானே, நான் உனக்கு பொண்ணு தானே.
பொண்ணு பொண்ணு பொண்ணு, நீ அழாத ஆமா ஆமா,
நீ திடீர்னு சேர்த்து விட்ட அந்த பனியன் அந்த துண்டு எனக்கு தானே.
பனி துண்டுக்கான ஷாவ சொல்றா. ஏதோ பாவம் உனக்குன்னா விவரம் தெரியாத குழந்தை. ஆமா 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 ஆமா, வீட்டுக்கு போலாமா?
அப்பா வீட்டுக்கு வந்தா சோறு சோறு குழம்பு குழம்பு ரசம் ரசம் மோர் மோர் தயிர் தயிர்.
நீ விரும்பியதை எல்லாத்தையும் செய்யறேன்.
அப்பா வீட்டுக்கு வந்தா புள்ள கொடுக்குறியா?
ம், ஐயோ இரவாந்த மிளகுது ஏற்று அவுத்து தரான்.
போலாமா?
வா போலாம் வா.
வெண்டி வாங்கிக்கிறேன் வெண்டி. இந்த பாரு புல்லட்டு புல்லட்டு.
எதாக்குதா புல்லட்டா? ஆ போலாம்.
ஆமா அச்சு போடுவேன்.
ஆ ஆ இருக்குது இருக்குது இருக்குது.
இங்க பிடிச்சிரும் குரங்கு நீ.
ஆ ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணு.
நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஐயோ ஐயோ, 5 கிலோ அரிசி 2 கிலோ ஆப்பிள் ஒரு 6 லிட்டர் டப்பா கொடுத்து பண்ண வேண்டிய வேலையை ஒரே ஓத்தில முடிச்சிட்ட பத்தியா? கடவுளே ஆண்டவா.
அப்பா போலாமா?
ஓ இனிமேல் போனா என்ன, போவலன்னா என்ன, போலாம்.